ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு அளவுக்கு மேலே நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அந்த நேரத்தில் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியுதா தெரியலையா அப்படின்னு நினைக்கிறதுக்குமே வந்து ஒரு டைமுங்கிறது நமக்கு இருக்க தான் செய்யுது. அந்த டைமெல்லாம் வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியாமல் இல்லை. ஏன்னா எப்போதுமே வந்து மற்றவங்க நம்மளுக்கு சரியான ஒரு விஷயங்களை வந்து ஏற்றுக்க கொடுக்கறதுக்காகவும், இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்காகவும் நம்ம வந்து இதை வந்து இந்த நேரத்தில் வந்து செய்கிறதுக்கான ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா எப்போதுமே வந்து மற்ற விஷயங்களில் நீங்கள் வந்து அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சரி இருக்குது சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு எப்போதுமே வந்து சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு மறந்துடுறீங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுருங்கப்பா, விட்டுட்டு வேலையை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் யாரையும் எப்போவுமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஹர்ட் பண்ணாமல் இருந்தாலே அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நம்ம யாரையும் எந்த விஷயங்களுக்கும் சரியான ஒரு அணுகுமுறையை வந்து ஏற்றுக்காத வரைக்கும் நம்மளுக்கு எப்போதுமே வந்து பிரச்சனைகளாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, அந்த பிரச்சனைகளை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம போகிறது தான் நமக்கு வந்து ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கப்பா, சொல்லாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, சொல்கிறீ இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கிறது இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு சில நேரங்களில் அவங்களுக்காக வந்து அந்தந்த டைமிங்கில் வந்து நீங்கள் இது பண்ணுறது தான் எனக்கு புரியாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, அதுக்காக நான் வந்து ரொம்ப வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பண்ணிக்கிறேன், செஞ்சுக்கிறேன்ப்பா. நீங்கள் அதையெல்லாம் வந்து ஒரு விஷயமா எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து ஒரு சில விஷயமா தான் நானும் வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைமாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் கரெக்டாக தான் நான் ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்குவேன், பண்ணிக்குவேன். நீங்கள் அதையெல்லாம் ஒரு இதாக வந்து சொல்லி காட்டிக்க வேண்டாம், சொல்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறதுனாலையோ இல்லை பண்ணுறதுனாலையோ நம்ம யாரையும் இந்த விஷயங்கள்லையும் நம்ம ஓரளவு வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தோன்னே, அதெல்லாம் நான் வந்து உனக்கே தெரியும்ல, நான் வந்து ஒரு விஷயத்த வந்து சரியாக வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது வேணும் அப்படிங்கிறது தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணலாம். நான் வந்து எனக்கு வேணுங்கிற விஷயங்களை நான் வந்து சொல்கிறேன் பண்ணுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து பண்ணணும் செய்யணும். நீங்கள் வந்து எனக்காக பேசணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அந்த அவசியம் இல்லாத விஷயங்களையுமே நம்ம வந்து நம்ம ஒரு புரிஞ்சுக்கிட்டு நம்ம இது பண்ணுறது தான் நல்லதாக இருக்குது. அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சொல்லிக்கிறதுக்கான ஒரு டைமுங்கிறது நமக்கு இல்லை அப்படின்னோடனே, சரி ஓகே தான்ப்பா, நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் அதுவே நீங்கள் ஏற்றுக்கிறது நம்மளுக்கு ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த ஏற்றுக்கிற விஷயங்களை நீங்கள் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம தகுந்த மாதிரி ஒரு சில விஷயத்தில் வந்து பண்ணிக்கிறது செய்கிறது தான் நமக்கு நல்லதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் அதையெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம பார்த்துக்காம இருக்கிறோமா, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறீங்களா என்னங்கிறத நீங்கள் வந்து சொல்கிற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமலாம் இல்லை. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து.